வணக்கம். இன்றைய நம்ம விரிவான பார்வைக்கு ஒரு முக்கியமான சிந்தனையை கையில் எடுத்திருக்கிறோம். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அவர்கள் எழுதின தினசரி தியானம் நூல் இருக்கு இல்லையா, அதுல நவம்பர் 7ஆம் தேதி, அதாவது ஐப்பசி 21ஆம் தேதிக்கான தியானம், அதோட மைய கருத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலான்னு இருக்கோம். அது நேர்மை.
ஆமா, நேர்மை ரொம்ப அடிப்படையான ஆனா ஆழமான ஒரு விஷயம்.
ஆமாம். பொதுவா நேர்மைனா நம்ம மனசுக்கு வர்றது என்ன? பொய் சொல்லாம இருக்கிறது, ஏமாத்தாம இருக்கிறது, இது மாதிரி சில வெளிப்படையான விஷயங்கள் தான். ஆனா இந்த தியானம் நேர்மையா அப்படி மட்டும் பார்க்கல. இது ஒருத்தரோட வாழ்க்கையோட அஸ்திவாரமாவே பாக்குது. அது மட்டும் இல்ல, அதை தவறிட்டா என்ன ஆகுங்கிற ஒரு தீவிரமான எச்சரிக்கையோட ஆரம்பிக்குது. நேர்மை தவறிவிடின் திருவருளுக்கு அந்நியனாய் புள்ளியனாய் விடுவேன் அந்தோ அப்படின்னு. இது கேட்கவே கொஞ்சம் கனமா இருக்கு இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப ரொம்ப வலுவான ஒரு தொடக்கம் இது.
ஏய், அப்போ இந்த வரிகளுக்கு பின்னால என்ன இருக்கு? என்ன ஆழமான அர்த்தம் இருக்கு? இந்த தியானம் சொல்ற உண்மையான நேர்மைனா என்ன? அதோட பரிமாணங்கள் என்ன? இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோமா?
கண்டிப்பா. அந்த முதல் வரியே அதுலதான் மொத்த சாரமும் அடங்கியிருக்குன்னு சொல்லலாம். நாம பொதுவா நேர்மை இல்லாம போறத ஒரு சமூக பிரச்சனையா பாக்குறோம், இல்லனா ஒழுக்க குறைவா பாக்குறோம். ஆனா சுவாமிஜி பாருங்க, அது ஒரு பெரிய ஆன்மீக வீழ்ச்சியா சொல்றார். ரெண்டு முக்கியமான விளைவுகளை சொல்றார். கவனிச்சிங்களா?
ஆமா ஆமா. ஒண்ணு திருவருளுக்கு அந்நியனாவது, இன்னொன்னு புள்ளியனாய் விடுவேன்.
சரிதான். முதல்ல திருவருளுக்கு அந்நியனாவது. திருவருள்னா என்ன? இறைவனோட கருணை, அவரோட அருள், ஒரு வழிகாட்டுதல்னு வச்சுக்கலாம். அதுக்கு அந்நியமா போறதுனா அந்த ஒரு தெய்வீக தொடர்பை இழந்துடுறது. அந்த பாதுகாப்பு, அந்த வழிகாட்டுதல் அதெல்லாம் இல்லாம போயிடும். இது எவ்ளோ பெரிய இழப்பு யோசிச்சு பாருங்க.
பெரிய இழப்பு தான்.
ரெண்டாவது, புல்லியனாய் விடுவேன். புல்லியன்னா மிக மிக இழிந்தவன், தாழ்ந்தவன், மதிப்பற்றவன், அந்த மாதிரி ஒரு அர்த்தம். அதாவது நேர்மை போச்சுன்னா ஒருத்தன் தன்னோட சுயமரியாதையே இழந்துடுறான், மனுஷனா இருக்கிறதோட மாண்பையே இழந்துடுறான்.
ஓ, அப்படியா?
ஆமா. இந்த ரெண்டு பயங்கரமான விளைவுகளையும் சொல்லிட்டு கடைசியா அந்த அந்தோன்னு ஒரு சொல் வருது பாருங்க. அது சும்மா ஒரு வருத்த சொல் இல்ல. அது அடேங்கப்பா, இப்படி ஒரு நிலைமை வந்துருமேன்னு ஒரு பயம், ஒரு வேதனை, ஒரு பரிதாபம் எல்லாத்தையும் காட்டுது. அதனால இந்த தியானத்தோட பார்வையில நேர்மைங்கிறது வெறும் சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறது இல்ல. அது நம்ம உள்ளத்தோட, நம்ம ஆன்மாவோட பலத்தோட, நம்ம இறை தொடர்போட அப்படி பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம். அது போச்சுன்னா நம்ம சாராம்சமே பாதிக்கப்படுற அளவுக்கு அது ரொம்ப தீவிரமானது.
புரியுது புரியுது. அப்போ இவ்ளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிற இந்த நேர்மையோட வாழ்ற ஒருத்தர், அவரோட இயல்பு எப்படி இருக்கும், என்ன அடையாளங்கள் இருக்கும், தியானம் அதையும் சொல்லுது இல்லையா?
ஆமா, தெளிவா சொல்லுது.
நேர்மையான மனுஷனுக்கு மறைக்கிறதுக்கு எதுவுமே இருக்காதுன்னு சொல்லுது.
திருட்டுத்தனமா ஒளிச்சு மறைச்சு எதையும் செய்ய வேண்டிய அவசியமே அவனுக்கு இல்ல. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கிட்ட பொருந்தாத ஆசைகள் இல்ல. அதாவது தேவையில்லாத, தகுதிக்கு மீறின, குறுக்கு வழியில அடைய நினைக்கிற ஆசைகள் அதெல்லாம் கிடையாது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான தொடர்பு இருக்கு மாதிரி தெரியுது. பொருந்தாத ஆசை இல்ல, அதனால எதையும் மறைக்க தேவையில்ல, மறைக்க தேவையில்ல, அதனால பயப்பட தேவையில்ல. இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் யோசிச்சா ரொம்ப ஆழமா இருக்குல்ல. ஆசைகள் தான் நம்மள பலவீனப்படுத்தி பயத்துக்குள்ள தள்ளுதா?
மிகச் சரியா சொன்னீங்க. இது ஒரு சங்கிலி மாதிரி பாருங்க. எப்போ ஒருத்தருக்கு தகாத ஆசை வருதோ, அதை அடையணும்னு தோணுதோ, அப்போ நேர்மை இல்லாத வழியில போக வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்படி போகும்போது அதை மத்தவங்க கிட்ட இருந்து மறைக்க வேண்டிய கட்டாயம் வருது. ஒன்ன மறைக்கும்போது அது எங்க வெளியே தெரிஞ்சிடுமோ, நாம மாட்டி போவோமோன்னு ஒரு பயம். அது தானா கூடவே வந்துரும். நீங்க சொன்ன மாதிரி அந்த பொருந்தாத ஆசைதான் பலவீனத்தோட ஆரம்ப புள்ளி. யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ரொம்ப வேணும், ஆனா அது நியாயமா கிடைக்காதுன்னு தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்குவோம். உங்க எண்ணமெல்லாம் அதை சுத்தியே ஓடும். எப்படி அடையறது, கிடைச்சப்புறம் எப்படி காப்பாத்துறது, யாருக்காவது தெரிஞ்சா என்ன ஆகும், இப்படி பல கணக்குகள், மறைக்கிற முயற்சிகள், அதனால வர்ற டென்ஷன் எல்லாம் உருவாகும். ஆனா அந்த அடிப்படையான பொருந்தாத ஆசையே இல்லைன்னா இந்த மொத்த சிக்கலுமே இல்ல. மறைக்க ஒன்னும் இல்ல. உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணுன்னு இல்லாம எல்லாம் ஒன்னா இருக்கு. அதோட ரிசல்ட் என்ன? பயம். அதுக்கு அவர் வாழ்க்கையில இடமே இல்லாம போயிடுது. இந்த உள்நிலை, அதாவது பயமின்மை, அவரோட வெளி நடத்தையிலையும் ரொம்ப தெளிவா தெரியும்னு இந்த தியானம் சொல்லுது.
ஆமா, அந்த வெளி நடத்திய சொல்ற வரிகள் அடடா ரொம்ப அழகா இருக்கு. நேர்மையோட பயமில்லாம வாழ்ற ஒரு மனுஷன் எப்படி இருப்பான்னு ஒரு படம் மாதிரி காட்டுது. ஏறு போல் அவன் நடக்கிறான். ஏறுனா காளை. ஒரு காளையோட கம்பீரம், தலை நிமிர்ந்து யாருக்கும் பயப்படாம நடக்கிறான்.
ஆமா, அந்த கம்பீரம்.
அடுத்து நிமிர்ந்திருக்கிறான். கூனி குறுகி ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியோட இல்லாம உடம்புலயே ஒரு நேர்மை, ஒரு உறுதி தெரியுது. அவர் நிக்கிறதே ஒரு கம்பீரமா இருக்கு.
சரிதான்.
தொடர்ந்து தெளிவுற பேசுகிறான். அவர் பேச்சுல குழப்பம், தடுமாற்றம், மழுப்பல் இதெல்லாம் இருக்காது. என்ன சொல்லணுமோ அதை தெளிவா நேரா சொல்றார். ஏன் உள்ள மறைக்க ஒண்ணும் இல்லல்ல, அதனால பேச்சிலேயே ஒரு தெளிவு வந்துடுது. கடைசியா நேரே முகத்தை பார்க்கிறான். இது ரொம்ப முக்கியம்னு தோணுது. கண்ணை பார்க்க தயங்குறது, முகத்தை திருப்பிக்கிறது, இதெல்லாம் எதையோ மறைக்கிறவங்க இல்லனா தப்பு செஞ்சவங்க அடையாளம் மாதிரி.
ஆனா நேர்மையானவன் நேருக்கு நேரா கண்ணுக்குள்ள பார்த்து பேசுறான். இது அவரோட உள்ளுறுதியையும் வெளிப்படைத்தன்மையும் நல்லா காட்டுது.
அருமையான விளக்கம்.
இந்த எல்லா வர்ணனைக்கும் பிறகு ஒரு முடிவா அவனே நேர்மைக்கு விளக்கமாகிறான் அப்படின்னு சொல்லுது. அதாவது நேர்மைனா என்னன்னு ஒரு புத்தகத்துல படிக்கிறத விட இப்படி ஒரு ஆளை பார்த்தா போதும், அவரே நேர்மையோட இலக்கணம், அவரே அதுக்கு வாழும் உதாரணம்னு சொல்ற அளவுக்கு அவர் மாறிடுறார். அவர் வாழ்க்கையே நேர்மைக்கு ஒரு பாடம் மாதிரி ஆயிடுது.
மிக அருமையான சித்தரிப்பது, உண்மைதான். இப்படி ஒரு உயர்ந்த நிலைய, அதாவது எந்த கஷ்டம் வந்தாலும் மாறாத நேர்மையை பத்தி பேசும்போது அதுக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி சுவாமிஜி ஒரு திருக்குறளையே இங்க சொல்றாரு பாருங்க. இது திருக்குறள்ல நடுநிலைமை அதிகாரத்துல வருது. 654வது குறள். இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சி அவர்.
ஆமா, குறள் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு.
இந்த இடத்துல இந்த தியானம் சொல்ற கருத்துக்கு திருக்குறள் மாதிரி ஒரு உலக பொதுமறையிலிருந்து சான்று காட்டுறது அந்த கருத்தோட ஆழத்தையும் அதோட யூனிவர்சாலிட்டி, அதாவது எல்லாருக்கும் பொருந்தும் தன்மையும் நமக்கு உணர்த்துது.
சரி சரி.
இந்த குறளை கொஞ்சம் பார்ப்போமா? நடுக்கற்ற காட்சியவர் அப்படின்னா என்ன? மனசுல எந்த சலனமோ தடுமாற்றமோ குழப்பமும் இல்லாம ஒரு தெளிவான பார்வையோட இருக்கிறவங்க. எது சரி எது தப்புன்னு அவங்களுக்கு நல்லா புரியும். அப்படிப்பட்டவங்க இடுக்கண் படினும், அதாவது வாழ்க்கையில எவ்ளோ பெரிய துன்பம் வந்தாலும் சரி, கஷ்டம் சோதனை எது வந்தாலும் சரி, இழிவந்த செய்யார், இழிவான செயல்களை, நேர்மை இல்லாத வழிகளை, தரம் தாழ்ந்த காரியங்களை என்னைக்கும் செய்ய மாட்டாங்க.
இது ரொம்ப முக்கியமா படுது.
ஆமா, இது நேர்மையை பத்தின ஒரு முக்கியமான பரிமாணத்தை காட்டுது. நேர்மைங்கிறது வசதியா இருக்கும்போது மட்டும் ஃபாலோ பண்ற பாலிசி இல்ல. அது ஒருத்தரோட அடிப்படை குணம், அவரோட ஞானத்தோட வெளிப்பாடு. அந்த குணம் எங்கிருந்து வருது? நடுக்கற்ற காட்சி, அந்த தெளிவான அசையாத பார்வையிலிருந்து வருது. எது மேல பார்வை? வாழ்க்கை மேல, அறம் மேல, தன்னோட நிலைப்பாடு மேல ஒரு தெளிவான பார்வை. இந்த தெளிவு இருக்கிறதால வெளிய சூழ்நிலை மாறினாலும் கஷ்டம் வந்தாலும் அவரோட நிலைப்பாடு மாறாது. நேர்மைங்கிறது சூழ்நிலையே சார்ந்ததில்ல, அது அறிவு சார்ந்த தெளிவு சார்ந்த ஒரு குணம்னு இந்த குறள் நல்லா சொல்லுது.
அப்போ இங்க ஒரு கேள்வி வருதே, இந்த நடுக்கற்ற காட்சி, இந்த தெளிந்த பார்வைதான் நேர்மைக்கு காரணமா, இல்ல நேர்மையா வாழ்றதால இந்த பார்வை வருதா? ரெண்டுல எது முதல்ல?
நல்ல கேள்வி. இந்த தியானத்தையும் குறளையும் சேர்த்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இது ரெண்டும் ஒன்னோட ஒன்னு சேர்ந்தது மாதிரி, ஒன்னு ஒன்னு வலுப்படுத்துது. நேர்மையான வாழ்க்கைய ஒருத்தருக்கு மன தெளிவை கொடுக்குது. அந்த மனத்தெளிவை இன்னும் நேர்மையா இருக்கிறதுக்கான உறுதியை கொடுக்குது. இது ஒரு நல்ல சுழற்சி, ஒரு வர்ச்சுவஸ் சர்க்கிள் மாதிரி போயிட்டே இருக்கு. இன்னொன்னு பாருங்க, இந்த குறள் நடுநிலைமை அதிகாரத்துல வருது. நேர்மைக்கும் எந்த பக்கமும் சாயாம நடுநிலையா இருக்கிறதுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அந்த தெளிவான பார்வை தான் அந்த நடுநிலையே சாத்தியமாக்குது.
ஓ.
அப்படியா? சரி, புரியுது. அப்போ இவ்வளவு ஆழமான இந்த தியானத்திலிருந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க என்ன முக்கியமான விஷயத்தை எடுத்துக்க முடியும்? நேர்மைங்கிறது நாம சாதாரணமா நினைக்கிற மாதிரி சில ரூல்ஸ ஃபாலோ பண்றது மட்டும் இல்ல. அது ஒரு முழுமையான உள் மற்றும் வெளிநிலை. அத மறுபடியும் கொஞ்சம் தொகுத்து பார்த்தா என்னென்ன வருது? ஒன்னு, பயமின்மை. யாருக்கும் எதுக்கும் பயப்படாத ஒரு மனநிலை. ரெண்டு, தெளிவு. யோசனையில, பேச்சுல, செயலில எல்லாத்துலயும் ஒரு கிளாரிட்டி. மூணு, நிமிர்வு. கூனி குறுகாம ஒரு கம்பீரமான உறுதியான தோரணை. நாலு, ஆசைகளிலிருந்து விடுதலை. தேவையில்லாத நியாயமில்லாத ஆசைகள்ல சிக்காம இருக்கிறது. அஞ்சு, உயர்ந்த சக்தியுடன் தொடர்பு. அந்த திருவருள்னு சொன்னோமே, அந்த தெய்வீக கருணையோட ஒரு இயல்பான தொடர்புல இருக்கிறது, அதுக்கு அந்நியமாகாம இருக்கிறது.
ஆனா
இதெல்லாம் சேர்ந்த ஒரு நிலைதான் இந்த தியானம் சொல்ற நேர்மை. முக்கியமா இது ஏதோ நல்லா இருக்கும்போது மட்டும் இருக்கிற விஷயம் இல்ல. இடுக்கண் படினும் கஷ்டம் வரும்போதும் கூட அசையாம நிக்கிற ஒரு வலிமையான குணம் இது. இது ஒரு கவசம் மாதிரியும் ஒரு வழிகாட்டி மாதிரி கூட செயல்படுதுன்னு சொல்லலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த தியானம் சொல்ற நேர்மை உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு குணம் மட்டும் இல்ல, அது செயல்ல தெரியிற ஒரு சக்தி. அது ரொம்ப ஆக்டிவா இருக்கும், வெளிப்படையா இருக்கும், உறுதியா இருக்கும். இது வெறும் ஒழுக்க விஷயம் மட்டும் இல்ல பாருங்க. இது ஒருத்தரோட மனபலம், அவரோட ஆன்மீக தெளிவு, இதோட வெளிப்பாடு. பயமின்மை, தெளிந்த பார்வை, இறை தொடர்புங்கிற உள்காரணிகளோட இது ஆழமா இணைஞ்சிருக்கு. சொல்லப்போனா வாழ்க்கையோட சோதனைகள்ங்கிற கல்லுல உரசும் போது மங்கி போகாம இன்னும் பிரகாசமா ஜொலிக்கிற தங்கம் மாதிரி இந்த நேர்மை. அது காலத்தாலேயோ சூழ்நிலையாலேயோ மாறாத ஒரு நித்தியமான குணம்.
ரொம்ப அருமையா தொகுத்தீங்க. நாம இந்த சிந்தனையை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த மறுபடியும் யோசிக்கலாம். அவனே நேர்மைக்கு விளக்கமாகிறான் அப்படின்னு அந்த தியானம் சொல்லுது இல்லையா?
ஆமா.
தாண்டி இந்த தியானம் சொல்ற அந்த ஆழமான உள்நிலைகளை, அதாவது பொருந்தாத ஆசைகளிலிருந்து விடுபடுவது, நடுக்கற்ற காட்சிங்கிற தெளிந்த பார்வைய வளர்த்துக்கிறது, அதனால வர்ற பயமின்மை, நிமிர்ந்த நடத்தை, இதையெல்லாம் உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்க முயற்சி செஞ்சா அதை நீங்க இந்த உலகத்தை பாக்குற விதத்தையும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட பழகுற விதத்தையும், ஏன் உங்களையே நீங்க மதிக்கிற விதத்தையும் எப்படி மாற்றும்? உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்களே நேர்மைக்கு விளக்கமாக மாறுறதுங்கிறது அது எப்படிப்பட்ட அனுபவமா இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க.